அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. நர்சரியில நம்ம பார்த்துருப்போம், சின்ன சின்ன கவரில் தான் ரோஸ் செடி வச்சுருப்பாங்க. அழகாக பூக்கள் வந்திருக்கும், நல்லா பெருசாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த தண்டு பகுதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் போய் பார்த்தீங்கனாலும் அது சேல்ஸ் ஆகலைன்னா அப்படியே தான் உதிராமல் அப்படியே இருக்குங்க. அது என்னைக்காவது நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்களா? கேட்டாலுமே நர்சரியில் சொல்லி சொல்ல மாட்டாங்க. நான் இன்னைக்கு அதை ப உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னா நான் என்னுடைய செடிகளுக்கு கொடுத்து எவ்வளோ அழகாக வந்து பூக்கள், மெயினாக எனக்கு பூக்கள் வந்து உதிரவே உதிராதுங்க, கீழே கொட்டவே கொட்டாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் நாலஞ்சு நாள் ஊருக்கு போயிட்டாலுமே வந்து பார்த்தா செடியில் அவ்வளோ அழகாக பூக்கள் விட்டுருக்கும். செடியும் அவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு வந்து வாடாதுங்க, சூப்பராக இருக்கும். அது ரொம்ப சிம்பிளான ஒரு உரம் தான் இது. நீங்கள் பார்த்துட்டு இந்த உரம் தாங்க அது. நீங்கள் பார்த்துட்டு என்னங்கிறத கெஸ் பண்ணுங்கள். அதுக்குள்ளே அப்படியே தொடர்ச்சியாக நான் இந்த பதிவிலேயே சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கேன். ப்ளீஸ் இதுதான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு செய்யக்கூடிய ஒரு சப்போர்ட்டுங்க. மெயினாக இதை வந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தான், ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். அது என்னங்கிறத பார்த்துடலாங்களா? அதுக்கப்புறமா இந்த வீடியோ எண்டில் ஒரு லைக் பட்டனையும் தட்ட மறந்துடாதீங்க சகோதரிகளே. இப்போ பாருங்கள், நாட் ரோஸ்லேயும் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குது. இது ஒரு சின்ன டிப்ஸ், அது என்னங்கிற சொல்லட்டுங்களா? ஒரு சஸ்பென்ஸோடு சொன்னாதாங்க நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, அது வெறும் அரிசி, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி தாங்க. உங்களுக்கு யூஸ் ஆகாத அரிசி இருந்ததுன்னா வீட்டில் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரேஷன் அரிசி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி இதை நீங்கள் கொடுங்க. அவ்வளோ அழகாக பாருங்கள், நல்லா டார்க்காக பூக்களும் வரும், நிறைய பட்ஸும் வைக்கும். அதே சமயத்தில் பூக்கள் கொட்டவே கொட்டாது. அதனுடைய அந்த அதனுடைய தண்டு பகுதி பாருங்கள், பூக்களோட தண்டு பகுதி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நான் நாலஞ்சு நாள் பறிக்கலைனாலும் என்னுடைய செடியில் பூக்களும் கொட்டாது, கொஞ்சம் கூட வாடாதுங்க. மெயினாக அதுதான். நான் பறிச்சுட்டு பத்து நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் அப்பையும் எதுவுமே ஆகாதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த அரிசி எடுத்துட்டு சாரி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாங்க. இதை அப்படியே நம்ம பவுட்ரு ஃபார்மில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஏன்னா இது நான் நிறைய வாட்டி நான் கொடுத்துருக்கேன் என்னுடைய செடிகளுக்கு. நான் கொடுத்து நான் எப்பயுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோ பதிவே போடுவேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ நான் வச்சிருக்கிற அந்த தொட்டி, அந்த பெரிய தொட்டிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கொடுப்பேங்க. மெயினாக கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை எப்பயுமே எந்த ஒரு உரம் கொடுக்கறதா இருந்தாலும் மண்ணை நல்லா கிளறி விட்டுருவேன். கிளறி விட்டுட்டு இதை அந்த வேர் பகுதியை சுற்றி கொடுப்பேங்க. கொடுத்துட்டோம் திரும்ப ஒரு அந்த மண்ணில் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். என்னதான் அது சூரிய வெளிச்சத்திலிருந்து அதனுடைய உணவை தானே எடுத்துக்கிட்டாலுமே நாம் இந்த மாதிரி இயற்கை உரம் கொடுக்குறப்ப நல்லா ஸ்ட்ராங்காகுங்க. செடிகள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளுக்கு பூக்களும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே பிரைட்டாகவும் இருக்கும். நல்லா அப்படியே ஆடுறது பார்த்தாவே நம்ம அந்த கையில் வந்து நம்ம ஒரு பூ வச்சாவே தலையில் அவ்வளோ பெருசாக இருக்குங்க. என்னுடைய பூக்கள் எல்லாமே நல்லா பெருசு, பெரிய பெரிய சைஸாகவும் இருக்கும். கலரும் அவ்வளோ டார்க்காக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிளறிட்டேன். இப்போ தண்ணி வந்து நல்லா எப்பயுமே எந்த உரம் கொடுத்தாலுமே தண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்க. நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறோமோ அதே தாங்க, அதே மாதிரி ஒரு உசுறு தான். இப்போ இந்த மாதிரி நிறைய தண்ணி கொடுத்துருங்க. எனக்கு பாருங்கள், அந்த லே லேசான பெட்டல்ஸ் தான், ஆனால் அதுவுமே கொட்டாது, கொட்டலிங்க. இதெல்லாம் நான் பறிக்க பறிக்கிறதுக்கு ஒரு ஆறு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சிம்பிளான ஒரு உரம் தான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த உரம். நீங்கள் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரி கொடுத்துருங்க. இதனுடைய பெனிஃபிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு சிம்பிளான உரம் தாங்க இது. Thank you.